ஹாய் ஹலோ காய்ஸ், டுடே நம்ம சேனலில் எதை பற்றின தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க அப்படின்னா, அணைக்கரையில் உள்ள கீழணை டேமை பற்றி தாங்க. இதனுடைய ஹிஸ்ட்ரி, இதன் மூலம் என்ன யூஸ் அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அப்லோடு பண்ணுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா ஒரு லைக் போட்டுக்கோங்க. இந்த பாலம் எப்போ கட்டப்பட்டு முடிந்தது பார்த்தீங்கன்னா, நமக்கு சுதந்திரமே கிடைக்காத காலத்தில் தாங்க. அதாவது பதினைந்து ஒன்று
ஆயிரத்தி எண்ணூற்று முப்பத்தி ஆறாம் ஆண்டு.
பிரிட்டிஷ் பொறியாளர் சார் ஆர்த்தர் காட்டன் என்பவரால் கட்டப்பட்டது அப்படின்னு தெரிய வருது. இது மிகவும் பழமையும் பெருமையும் பெற்ற தஞ்சை மாவட்டத்தில் உள்ள அணைக்கரை கிராமத்தில் தான் இந்த கீழணை உள்ளதுங்க. ஆர்த்தர் காட்டன் இவருக்கு ஒரு சின்ன பிளாஷ்பேக் ஒன்று சொல்றேன், கேட்டுக்கோங்க. இவர் ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு பாசன பகுதிக்கு பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டார். மணல் மேடுகளால் நீரோட்டம் தடைப்பட்டிருந்த கல்லணையில் மணல் போக்கினை அமைத்தார். அப்பொழுது கரிகாலன் கட்டிய கல்லணையின் அடித்தளத்தை கண்டு வியந்து ஆழம் காண முடியாத ஆற்று மணற் படுக்கையில் அடித்தளம் அமைக்கும் தொழில்நுட்பத்தை பண்டைய தமிழர்கள் வாயிலாக அறிந்து கொண்டேன் என்றார். இதன் மூலம் கல்லணைக்கு கிராண்ட் அணைக்கட்டு என்ற பெயரை சூட்டியவரும் இவர்தான். அக்காலகட்டத்தில் பிரிட்டிஷ் பொறியாளராகவும் மற்றும் படைத்தளபதியும் இவர்தான். தனது வாழ்க்கை முழுவதையும் இந்தியாவின் நீர்ப்பாசன வசதி செய்தரவும் கால்வாய்களை அமைப்பதிலும் அர்ப்பணித்தார். இவர் இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை என அழைக்கப்படுகிறார். காவிரி ஆறு முக்கொம்பில் காவிரி கொள்ளிடம் என இரண்டாக பிரிகிறது. கொள்ளிடம் ஆற்று பகுதி தாழ்வாக இருப்பதால் அங்கு நீர் அதிகமாக பாய்ந்து காவிரியில் உரிய நீர்வரத்து இல்லாமல் பாதிக்கப்பட்ட தஞ்சை மாவட்ட விவசாயிகளின் துயர் துடைப்பது குறித்து ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. இந்த ஆய்வு மேற்கொள்ளும் பொறுப்பை ஆங்கில அரசு என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஆர்த்தர் காட்டனிடமே இந்த பொறுப்பை வந்து வழங்கினாங்க. கல்லணையை முன்மாதிரியாய் கொண்டு ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி அஞ்சாம் ஆண்டு மற்றும் ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டில் கொள்ளிடத்தின் குறுக்கே மேலணையை இவர் கட்டினார். இதன் காரணமாக கொள்ளிடம் ஆற்றில் வீணாக நீர் செல்வது தடுக்கப்பட்டதும் இல்லாமல் அணைக்கரை பகுதியில் உள்ள கீழணை, வெண்ணாறு, வெட்டாறு நீர் பாசனங்களையும் இவர் முறைப்படுத்தினார். மிகவும் சிறப்பான பணிகளை நம் தமிழ் மக்களுக்கு செய்துள்ளார். இவர் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபதாம் ஆண்டு தனது பணி ஓய்வு பெற்று இங்கிலாந்து திரும்பிவிட்டார். தனது தொண்ணூத்தி ஆறு வயது வரை வாழ்ந்த இவர் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு இறந்து விட்டார். ஒரு பெரும் சிறப்பையே இவர் உருவாக்கி விட்டு தான் சென்றிருக்கிறார். இதனுடைய பாசன பயன்களை பார்ப்போம். எல்லாருக்கும் தெரியும், தஞ்சை என்றாலே ராஜராஜ சோழன் தான். இவர் கங்கை வரை தனது ஆட்சியை நிறுவி அதன் வெற்றி சின்னமாக கங்கை கொண்ட சோழபுரம் கோயிலை கட்டினார். இந்த கோவிலுடைய மதில் சுவர்களை கொண்டுதான் ஆங்கிலேயர்களால் கீழணையானது கட்டப்பட்டது.
இது தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் வட்டத்தில் அணைக்கரை கிராமத்தில் கொள்ளிடம் ஆற்றின் குறுக்கே கீழணை கட்டப்பட்டுள்ளது. இந்த கீழணை மூலம் கடலூர், தஞ்சை, நாகை மாவட்டங்களுக்கு பாசனம் வழி பெறுகின்றன. இந்த கீழணையில் பார்த்தீங்கன்னா மழைக்காலங்களில் வெள்ளம் ஏற்பட்டால் நாலு புள்ளி ஐம்பது லட்சம் கனஅடி உச்சக்கட்ட வெள்ள நீர் வடிகாலாக பயன்பட்டு வருகிறது. கிட்டத்தட்ட பல வாய்க்கால்கள் மூலம் பாசனத்திற்கு பயன்படுத்துகிறாங்க. அதில் வடக்கு ராஜன் வாய்க்கால், கவரப்பட்டு வாய்க்கால், வீராணம் ஏரி வாய்க்கால், கஞ்சங்கொல்லை வாய்க்கால், கான் சாஹிப் வாய்க்கால், தெற்கு ராஜன் வாய்க்கால், குமிக்கி மணியாறு மேலாரன் வாய்க்கால் மூலம் ஒரு லட்சத்தி இருபத்தாறாயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஒன்பது ஏக்கர் பாசன பரப்புக்கு பயன்படுகிறது. இதற்கு எங்கிருந்து தண்ணீர் வருது அப்படின்னா கல்லணையிலிருந்து அறுபத்தி ஏழு கிலோமீட்டர் கடந்து கீழணைக்கு வருதுங்க. கொள்ளிடம் ஆறு அணைக்கரையில் இரண்டாக பிரிந்து வடக்கு கொள்ளிட ஆறு மற்றும் தெற்கு கொள்ளிட ஆறு என உள்ளது. இதன் மூலம் அணைக்கரை என்ற கிராமத்தை தீவு போல் ஏற்படுத்தி பின்னர் ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் இரண்டும் சங்கமித்து பின் முப்பத்தி மூணு கிலோமீட்டர் சென்று வங்கக்கடலில் கலக்கிறது. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. ஓகே பாய் காய்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம சந்திப்போம்.